முருகன் தரிசனம் ஆன்மீகத்தின் உச்சி. அருணகிரிநாதர் முருகன் மீது கொண்ட பக்தியால் பல தலங்களுக்குச் சென்று திருப்புகழ் பாடினார் என்பது நாம் அறிந்ததே. ஆனால் முருகன் நேரில் வந்து காட்சியளித்து ஒரு மந்திரத்தையும் உபதேசித்த இடம் எது தெரியுமா? அந்த மகத்தான இடம் திருத்தணி. ஆம், அது திருத்தணி மலைக்கோயில். தன் வாழ்வின் ஒரு கட்டத்தில் விரக்தியுற்று திருத்தணியில் மரணத்தை நாடிய அருணகிரிநாதருக்கு பாலமுருகனாக காட்சியளித்த முருகன் சும்மா இரு என்ற மகா மந்திரத்தை உபதேசித்து அருள் புரிந்தார். இந்த தெய்வீக அனுபவத்தின் வெளிப்பாடே முருகனின் அனுகிரகத்தால் அருணகிரிநாதர் இயற்றிய கந்தரனுபூதி. சும்மா இரு என்பது வெறும் அமைதியாக இருப்பதல்ல. அது மனதை அடக்கி, புலன்களை கட்டுப்படுத்தி, உள்முகமாக திரும்பி ஞானத்தை பெறும் ஆழ்ந்த தியான நிலையை குறிக்கிறது. இந்த மந்திரம் முருகனின் அருளால் அருணகிரிநாதரின் ஆன்மீக பயணத்திற்கு வழிகாட்டியது. நம் மனதையும் புலன்களையும் அடக்கி இறைவனை நோக்கி சும்மா இருக்க பழகினால் அருணகிரிநாதரைப் போல நாமும் முருகனின் அருளையும் ஞானத்தையும் பெறலாம். திருத்தணி முருகனின் கருணை நமக்கு என்றும் துணை. முருகனின் அருளை பெற உங்களின் மனதை அமைதியாக்குங்கள். அடுத்த காணொளியில் மேலும் கற்றுக்கொள்ளுங்கள்.